Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா வந்து வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மகா நீ வந்துட்டியா அப்படின்னு அழகி போயிட்டு மகாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த இடத்துல கௌதமும் அவங்களுடைய அம்மாவும் ஷாக் ஆகுறாங்க. எப்படி இது, எப்படி இவ வந்தா அப்படின்ற மாதிரி தான் பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. இவ வரமாட்டான்னு பார்த்தா இப்படி வந்துட்டாளே அப்படின்ற மாதிரி சித்ராவும் கௌதமும் ஷாக் ஆகுறாங்க. பாட்டி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மகா வந்துட்டியம்மா, நீ எங்க வரமாட்டியோன்னு நினைச்சு நான் ரொம்பவே பயந்துட்டேன். இங்க பாரும்மா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே சரிம்மா பேசி சமாளிச்சுக்கலாம், அதுக்காக வீட்டை விட்டு போறது இதெல்லாம் வேண்டாம் சரியான்றாங்க. எல்லாரோட லைஃப்லயும் வந்து பிரச்சனை இருக்கதாம்மா செய்யுது, யாரோடைய வாழ்க்கையில தான் பிரச்சனை இல்லை சொல்லு மகா அப்படின்றாங்க. சரி பாட்டி நான் ரூமுக்கு போறேன், சரி நீ கொஞ்ச நேரம் வந்து ரூம்ல இரு, அதுக்கப்புறமா கூட வந்து நீ ரெஸ்ட் எடுத்துட்டு கூட வா அப்படின்றாங்க. சரி பாட்டின்ட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வந்து அழகி இருந்துட்டு, அப்பா எனக்காக வந்து மகாவை நீங்க மறுபடியும் கூட்டிட்டு வந்துட்டீங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பின்றாங்க. சீக்கிரமா மகா உங்ககிட்ட பேசுவாங்க, பேசுற மாதிரி நான் பண்றப்பா சரிடா அப்படின்னுவாங்க. மகா வந்து இதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. ஆனா ராஜலட்சுமி இருந்துட்டு அவ மனசுல ரொம்பவே கஷ்டங்கள் இருக்கு, ஆனா எதுக்காக இங்க வந்திருக்கான்னு தெரியல, ஆனா வந்திருக்கா சூரிய எதையும் சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்கா, ஆனா மகாவோட இடத்துல இருந்து பார்த்தா எல்லாமே கஷ்டம் தான் அப்படின்ட்டு மகாவை நினைச்சு ராஜலட்சுமி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.